வணக்கம் உறவுகளே, AGRICULTURE VEHICLE இன்றைக்கி நம்ம விற்பனை கொண்டு வந்திருக்கக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா Mahindra YUVO five seventy five D I tractor தாங்க விற்பனை கொண்டு வந்திருக்கோம். இதோட மாடல் ஆஃப் the year பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு கடைசி ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் தாங்க இந்த வண்டி ரிஜிஸ்ட்ரேஷன் ஆயிருக்கு. இந்த வண்டிக்கு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் பார்த்தீங்கன்னா பம்பரும் ஊக்குப்பெட்டு மட்டும்தாங்க அவைலபிளாக இருக்குது. வண்டியோட டயர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நாலு டயருமே ஒரிஜினல் டயர் இருக்குங்க. ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் டயர் ரெண்டும் ஒரு ஆவரேஜாக ஒரு எழுபது சதவீத கண்டிஷனில் இருக்குது. பேக் டயர்னு பார்த்தீங்கன்னா பேக் டயர் ரெண்டும் ஆவரேஜாக ஒரு முப்பது முப்பத்தஞ்சு சதவீத கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டியோட ஸ்பெஷல் எடிஷன் பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங் பவர் பிரேக்கோட வரக்கூடிய வண்டிங்க இது. இந்த வண்டிக்கு ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தஞ்சு ஹெச்பி, அதாவது நாற்பத்தஞ்சு ஹார்ஸ் பவர் கொண்ட வண்டிங்க இது. இந்த வண்டியோட மேனி அவுட்லுக்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு தெளிவான கண்டிஷனில் இருக்கக்கூடிய வண்டி தாங்க இது. இந்த வண்டிக்கு ஓனர் சொல்லக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல்னு போட்டு வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம போடக்கூடிய எந்த வீடியோவாக இருந்தாலும் சரி உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த வண்டிக்கு ஓனர் சொல்லக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபா சொல்லியிருக்காருங்க. அதுவுமே ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாதுங்க. நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. வண்டிலையும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எந்த வேலையுமே கிடையாதுங்க. வண்டியை நீங்கள் எடுத்துகிட்டு போனீங்கன்னா அப்படியே கொண்டு போய் ஓட்டலாம். இந்த வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் கடையநல்லூரில் தாங்க இருக்குது. வண்டி பிடிச்சிருக்கவங்க டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் இருக்குது, கால் பண்ணி பேசிவிட்டு நேரில் வந்து வண்டியை ஓட்டி பார்த்து வண்டியோட புக் எல்லாத்தையும் நல்லா செக் பண்ணிவிட்டு வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மட்டும் வாங்கிக்கோங்க. இந்த Mahindra YUVO tractor உங்களுக்கு இல்லைனாலும் சரி உங்கள் நண்பர்கள் உங்கள் உறவினர்கள் யாராவது கேட்டாங்கன்னா இந்த வீடியோ அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இதே போல் நம்ம சேனல் மூலமாக உங்களுடைய விவசாய உபகரணங்கள் மற்றும் பழைய டிராக்டரை விற்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை ஓட்டில் கான்டாக்ட் நம்பர் இருக்குது, கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.